வணக்கம், நான் Ameer and you guys are வாட்சிங் Voice of Vanigan. நான் கல்கட்டாவில் ஆர்டர் போட்டதெல்லாம் வந்துச்சுங்க. மல்மல் காட்டன் சாரீ இதெல்லாம் போட்டிருந்தேன் இல்லையா, சாரீஸ், கதர் சாரீஸ் எல்லாமே எல்லாமே வந்துச்சு. ஒரே வாரம் தான். நான் பேக் பண்ண இடத்துல இருந்தேன். நான் தான் கொண்டு வந்து பார்சல் போட்டதே, நான் தான் மெயில் டெலிவரி போட்டு விட்டு வந்தேன். வந்துச்சு எனக்கு. ஜஸ்ட் நேற்று தான் அந்த பார்சல்ஸ் வந்தது. எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். அதெல்லாம் பின்னாடி இருக்குது, பார்த்துக்கோங்க. அண்ட் நிறையா பேர் எனக்கு கால் பண்ணாங்க. அதை நான் பதிவு பண்ணுறதுக்காக தான் பண்ணுறேன். அண்ணா, நான் அதான் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறேன், வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறேன். ஒரு சில பேர்ட்ட நான் காசு கொடுத்துட்டேன், 8000 கொடுத்துட்டேன், 10,000 கொடுத்துட்டேன், 20 ரூபா 20,000 கொடுத்துட்டேன். சூரத்லேருந்து எனக்கு இதோ அனுப்புகிறேன் அதோ அனுப்புகிறேன்னு சொல்லி கடைசியில் எதுவுமே அனுப்பல, என் நம்பரே பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. ஸோ நிறையா பேர் அவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு 8000 ரூபான்றது நம்மளுக்கு வேணால் நார்மலாக இருக்கலாங்க. அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷனில் 8000 ரூபான்றது ரொம்ப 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 கஷ்டமான காசாக இருக்குது. அந்தளவுக்கு அழுகாத குறையாக தான் பேசுகிறாங்க. அண்ட் ஒரு சில பேர் வந்து நம்ம ஒரு சாரீ போட்டிருப்போம் 350 ரூபான்னு சொல்லி நான் போட்டதை நம்ம வீடியோ பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அதே ஹோல்சேல்கிட்ட வந்து அது 600 ருபீஸ்னு வாங்குறாங்களாம். 600 ருபீஸ்னு வாங்கி எவ்வளோக்கு விற்கிறாங்க? 650யோ 700 அவ்வளோதான் விற்கிறாங்களாம். அதே அவங்க இங்கே சூரத் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தால் என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்கள். 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து அந்த போஸ்டல் சார்ஜ் வச்சாலும் 400 ரூபாய்க்கு விற்றா கூட அவங்க கஸ்டமர்ஸ்க்கு சூப்பராக கிடைக்கலாம் இல்லையா? ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் சூப்பராக. இத்தனைக்கு அவங்க சாரீஸ்லாம் செம்மையாக வைப்பாங்களாம். ஒரு நாளைக்கு மினிமம் 50 சாரீஸ் சேல் பண்ணிடுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. நம்ம பயங்கரமாக கஷ்டப்படுறோம். ஒரு சாரீ ஒரு ப்ராடக்ட் விற்கிறதுக்கு வந்து அவ்வளோ உயிரை கொடுத்து உழைச்சி கஷ்டப்பட்டு அரை மணி நேரம் பேசி ஈஸி எல்லாம் பண்ணி அதை பண்ணுறோம். ஆனால் அவங்க சிம்பிளாக 50 சாரி 100 சாரி சட்டு சட்டுன்னு போட்டு முடிச்சு விட்டு பல்காக லாபம் சம்பாரிச்சிடுறாங்க. வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையானதை நான் கண்டிப்பாக வந்து நான் இங்கேருந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க, பிரச்சனையே இல்லை. நான் வந்து ஹோல்சேல் கடைக்காரங்க மாதிரி மெயின் ப்ராஃபிட்டோ அது இதெல்லாம் கிடையாது. செலவு என்ன வருதோ அதை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், நம்ம செலவினங்களாக இருக்கட்டும், அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதை மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்த்திக்கோங்க, அது போதும். எனக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு வேறு வழி கிடைக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த மூவ் வந்து உங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. உங்கள் சாமர்த்தியம். வீட்டில் வச்சு விற்கிறவங்க இனிமேல் ஃப்யூச்சர் பிஸ்னஸ்ன்றது இதுதான். வீட்டில் வச்சு தான் விற்போம். ஆனால் வீட்டில் வச்சுட்டு நம்ம வீதி வீதியாக போய் கொண்டு போய் விற்றுட்டு வரணுன்ற அவசியம்லாம் கிடையாது. சோஷியல் மீடியா தான். இப்போ நிறைய பேர் அதான் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு கடை, பெரிய கடை, 500 ஸ்கொயர் ஃபீட், 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 100 square ஃபீட்டில் கூட எனக்கு கடை வேணுன்றதுலாம் அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி டெக்கரேஷன் கூட தேவை கிடையாது. வாங்கி வீட்டில் டம்ப் பண்ணி வச்சுக்கோங்க, சாக்குலேயே கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு கஸ்டமர்கிட்ட எக்ஸிபிட் பண்ணுறப்போ ஃபோட்டோ எடுக்கிறப்ப மட்டும் தெளிவாக எடுத்து அவங்களுக்கு அமுச்சு விட்டிங்கன்னா அது அவங்களுக்கு பிடிச்சிரும். பிடிச்சோன்னா நீங்கள் அங்கேருந்தே சேல் பண்ணிடலாம். அங்கேருந்தே நீங்கள் ஆன்லைனில் பேசி அமுச்சு விட்றலாம். அண்ட் நீங்கள் வீட்டிலேருந்தே சேல் பண்ணுறேன், நான் பக்கத்தில் தான் கொடுக்குறேன் வைக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் தயவு செஞ்சு அப்கிரேட் பண்ணுங்கள், சேல் பண்ணுங்கள். ஆனால் சோஷியல் மீடியா இந்த இதை எடுத்து இந்த பிளாட்ஃபார்ம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா future platform is going to be social media. And இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னால் இன்வெஸ்ட் கூட நான் பண்ணலைங்க.
இன்வெஸ்ட் கூட பண்ணலை, நான் வந்து ஒரு கடைக்கார மாதிரி இருக்கணும், நான் சேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் ஒரு ஐடியா இருக்குது, அதுவும் ஒரு வழி இருக்குது, அதையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க நிறையா மக்கள். நான் இப்போ வந்து அதை விளம்பரப்படுத்துகிறேன், அவ்வளோதான். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு ஃபோன் உங்கள் கையில் இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். இப்போ என்ன மாதிரி ஆளுகிட்ட நிறையா கேட்டிருக்கிறாங்க. இப்போ மக்கள் வந்து நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு கால் பண்ணி, ஆனால் நான் வீட்டில் தானே இருக்கேன், என்னால் வாங்கி வைக்க கூட எனக்கு முடியாதுண்ணா, என்னால் வீடு முடியாது, எனக்கு சப்போர்ட்டும் இல்லை வீட்டில் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு கால் பண்ணிடுறேன், என்னோடய கிளைண்ட்ஸை வந்து உங்களுக்கு நான் அட்ரஸ் சொல்லிடுறேன், அவங்களுக்கு நீங்கள் எனக்கு காலை இதெல்லாம் அனுப்புங்க, சாரீஸ்லாம் நான் ஓகே சொன்னதுக்கப்புறம் என் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன், அவங்களுக்கு நான் அனுப்புகிறேன். அவங்க அனுப்பிட்டு ஓகே சொல்லிட்டாங்கன்னா அவங்க டீட்டெயில் கொடுக்குறேன், அவங்களுக்கு நீங்கள் கொரியர் பண்ணி விட்ருங்கண்ணா அப்படின்றாங்க. அந்த சாரீக்கு எவ்வளோ லாபம் வச்சு பார்ப்பாங்கன்னு பார்க்குறீங்க? 200 300 ரூபா கிடையவே கிடையாது, 40 ரூபா 50 ரூபா. இன்கேஸ் நீங்கள் வந்து கன்சியூமர் கஸ்டமராக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நிறையா மக்கள் இப்படி தான் பொழைச்சிட்டு இருக்காங்க. அதனால் பெரிய கடையை தேடி போகிற பொழப்பை விட்டுட்டு சின்ன கடைக்கும் அந்த இது ஆன்லைனுக்கு தயவு செஞ்சு ஆதரவு கொடுங்க. அவங்க நிறையா வச்சு லாபம் பார்க்குறதே கிடையாது. 50 ரூபா கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பீஸ் தட்டி விட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ எனக்கு கால் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் எனக்கு, நான் அதான் சொன்னேன், நான் ஒரு குரூப் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு குரூப் வந்து சாரீஸ்க்காகவே நிறையா கேட்குறாங்க. இல்லாத மக்கள் கஷ்டப்படுறவங்களை மட்டும் தான் நான் இன்னும் சொல்கிறேன், அந்த குரூப்பில் நான் ஜாயின் பண்ணுவேன். நீங்கள் ஓரளவுக்கு எனக்கு பிஸ்னஸ் ரன் ஆகிட்டு இருக்கு, ஒரு நாளைக்கு 30 சாரி 40 சாரி 50 சாரி பண்ணுறேன்னு சொன்னாலும் நான் அந்த குரூப்பில் ஆட் பண்ண மாட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியில்லை, என்னால் ரன் பண்ண முடியலை. ஏன்னா இப்போல்லாம் ரீசெண்டாக எனக்கு கால் பண்ணவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணாங்களாம். ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ பயங்கர பாலிடிக்ஸில் என்னால் அங்கே பொழைக்க முடியலைன்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. மறுபடியும் அவர் சீனியராக இருக்கிறனால அவருக்கு வேலை எதுவுமே கிடைக்க மாட்டேதாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி அவன்கிட்ட இருந்து கலந்து வந்துட்டேன். இப்படி தான் பண்ணுவானுங்க, ரத்தத்தை உரியிற வரைக்கும் உறிஞ்சிட்டு அடுத்து தூக்கி போட்டுருவானுங்க, எதுவும் கிடைக்காது. உங்களுக்கு இப்போ சேலரி கொடுக்குறதுக்கு 4 எம்ப்ளாயிஸ் 4 ஸ்டாஃப் வேலைக்கு போட்டு நல்லா எடுப்பான். இன்னொன்று என்னென்னா அந்த 4 எம்ப்ளாயிஸ் வந்து யூத்தாக இருக்கிறனால செம்மையாக வேலை பார்ப்பான் நம்மளோட, அது அவங்களோட கான்செப்ட். ஸோ அவனுங்களை நம்பாதீங்க. Love your job not your boss அப்படி தான் எங்கேயுமே சொல்லுவாங்க. உங்கள் வேலையை மட்டும் லவ் பண்ணுங்க, அவ்வளோதான். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வேலை இல்லாமல் இருக்காங்க, நானும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா அந்த 8000 ரூபா சூரத்தில் கொடுத்து எங்கேயும் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களும் இதுதான் சொன்னாங்க. நீங்கள் வந்து இன்கேஸ் அப்படி இருந்துச்சுனாலும் உங்களோட ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா எனக்கு கொடுங்க, நான் என்னோட எண்ட் யூசர் கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஓகேன்னு சொன்னோன்னா எனக்கு மெயில் அனுப்பிச்சி விட்ருங்க, நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணி விட்ருங்கன்னு சொன்னாங்க. ஸோ இது இனிமேல் அதுதான் பிஸ்னஸ். ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணி என்ன மாதிரி ஆளுங்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து அதை கொரியர் பண்ணிடுவோம். ஆனால் அது வந்து தயவுசெஞ்சு ஜென்யூனான ஆளை பிடிங்க. ஒன்று அதில் நடக்கிற தப்பு என்ன நடக்கும்னா, நீங்கள் அந்த கஸ்டமரை கொடுத்துட்டீங்கன்னா நான் இதில் என்ன தப்பு பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் உங்களோட உழைப்பை நான் திருடலாம். நீங்கள் கொடுக்குற அந்த கஸ்டமர் டீட்டெயிலை வச்சுட்டு நான் அந்த கஸ்டமர்கிட்ட டேரெக்டாக பேசி நான் அவங்ககிட்ட விற்கலாம். ஆனால் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், அந்த மாதிரி விஷயம் நான் கண்டிப்பாக எந்த ஜென்மத்துலையும் பண்ண மாட்டேன். நம்பிக்கை அவ்வளோதான், எனக்கு போதும். இருக்க அளவுக்கு எனக்கு காசுலாம் நான் வாழ்கிற அளவுக்கு நல்லா இருக்குது. என் குழந்தைங்களை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன், அது போதும். ஸோ இதுதான் உங்களோட கான்டாக்டை நான் திருடுறதும் அந்த மாதிரி வேறு யாரும் பண்ணாங்க உங்கள் கான்டாக்டை அவங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கள கொஞ்சம் தயவு செஞ்சு சல்லடை போட்டு தேடி எடுத்து பாருங்கள். அண்ட் ரேட்டையும் கம்பேர் பண்ணுங்கள், 4 பேர்கிட்ட கம்பேர் பண்ணுங்கள். கம்பேர் பண்ணிட்டு யார்கிட்ட ஃபிக்ஸ் ஆகிருக்கு யார்கிட்ட கரெக்டாக இருக்கோ அவங்ககிட்ட ஜென்யூனாக பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, என்னால் முடியல, நான் வீட்டில் வச்சே நான் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பேர் கடன் கொடுத்து என்னால் திருப்பி எடுக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு கடன் கூட கொடுக்காதீங்க, அப்கிரேட் ஆகுங்க.
ஏன்னா சோஷியல் மீடியா எல்லா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அடுத்தடுத்த ஒரு ஸ்டேஜ் வர்றப்ப அப்கிரேடேஷன் நம்ம இதில் இல்லைன்னு சொன்னால் நம்ம குழந்தை கூட நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவான். எந்த அளவுக்கு நீங்கள் அப்கிரேட் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தில் வந்து பொழைச்சிப்பீங்க. ஸோ அப்கிரேட் பண்ணுங்கள், சோஷியல் மீடியா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எனக்கு சரியாக ரன் ஆகலை போகலைன்னு சொன்னால் ஒரு 10 பேர் வீடியோ பார்த்தா கூட போதுங்க. இன்னும் அடுத்து 100 ஆகும், அடுத்து 1000 ஆகும். எனக்கு அப்படி தானே, எனக்குலாம் ரொம்ப நாள் வந்து வீடியோஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இப்போ நம்ம சூரத் வீடியோ போட ஆரம்பிச்சவங்க வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு நம்பிக்கையின் பேரில், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் நடக்குமே ஒழிய எடுத்த உடனே நம்ம மேலே போயிட மாட்டோம். அந்த மாதிரி வர்ற இது போக வேண்டாம் நம்மளுக்கு, சட்னி கீழே விழுவோம். நிறையா யூடியூபர்ஸ் பார்த்துருக்குறீங்க, எடுத்தவொடனே கடை பிரம்மாண்டமாக போட்டு செம்மையாக சேல் பண்ணிலாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த வருஷம் ஆளை தேடி பார்க்க வேண்டியிருக்கு, எங்கேயுமே கிடையில. ஸோ அடுத்தடுத்து யாராவது ட்ரெண்ட் ஆகிட்டே இருப்பாங்க. நியாயமாக இருங்க, நேர்மையாக இருங்க, என்றைக்கா இருந்தாலும் ஜெயிப்பீங்க. நான் கண்டிப்பாக நீங்கள் என் மேலே வச்சுருக்க எதிர்பார்ப்பு எப்படியா இருந்தாலும் நான் கண்டிப்பாக அதை பூர்த்தி செய்வேன். அதில் வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. நான் சொன்னாப்புல எனக்கு வந்து போதுமான அளவு கிடச்சிருச்சு, இருக்குது, போதும். அண்ட் இன்கேஸ் ஃப்யூச்சரில் வேறு எதுவும் கூட எனக்கு கிடைக்கலாம், அதே போதும், அதை வச்சு நான் ஓட்டிப்பேன். ஸோ உங்கள்கிட்ட இருந்து நான் நிறைய லாபம் சம்பாரிச்சு உங்கள் ரத்தத்தை உறிஞ்சு பிடுங்குறது கிடையாது. நீங்கள் இல்லை என்னால் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னீங்கன்னா என்னோடய first preference is going to be you. So உங்களுக்கு நான் கண்டிப்பாக பண்ணுவேன். உங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி விட்டுட்டு அடுத்த அடுத்த மக்களை தான் பார்ப்பேன். ஏன்னா லைஃப் லாங்காக நான் உங்களை ஏற்றி விட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ உங்கள் உழைப்பு உங்கள் கையில் பார்த்துக்கோங்க, பெஸ்ட்டாக வாங்க. உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கும் தயவு செஞ்சு வழி விடுங்க. That's all. Thank you so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் வாங்கி நம்பர். Thank you.